உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆச்சரியமான ஆதிக்கமான சம்பவம் செய்யும் செயல் படைத்தவரும் நல்ல எண்ணமும் தூய உலகம் படைத்த வல்லமை பெற்றோரும் என்று முதன்மை எதிலும் முதன்மை அவர் ராஜயோகம் பெற்ற பேரரசு வம்சத்தில் வந்த வியூகம் படைத்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம செப்பனம் கொண்டவரும் சிம்மத்தை உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே ராஜா ராசி என்று சொல்லக்கூடிய யோக கிரகம் நவக்கிரகங்களில் முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய பிரகஸ்பதி குரு பகவானே. இந்த குரு பகவான் பார்வைப்பட்டால் மண்ணா மண்ணில் இருப்பவனும் பொன்னாவான், தூசியில் இருப்பவனும் துயரத்தில் இருப்பவனும் கோடீஸ்வரனாவான். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள பிரகஸ்பதி குரு பகவான் சிம்மராசிக்கு மிகவும் யோகத்தை தருகின்றார். இப்படிப்பட்ட யோகமான கிரகம் தன் ராசியை பார்க்கும் பொழுது இன்னும் விசேஷ தன யோகம் ஏற்படுகின்றது. பொதுவாகவே சிம்மராசியில் ஒரு குழந்தை அவதாரம் செய்வது யோகம் என்பேன். ஏனெனில் சிம்மராசிக்கு ஐந்தாம் இட குரு யோகம், காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சிம்மம் யோகம். சிம்மராசிக்கு ஐந்தாம் இடமான தனுர் ராசி காலபுருஷனுக்கு பாக்கியம். அதாவது பாக்கியத்துக்கு யோகத்தில் குரு பகவான் இருந்தால், அதாவது சிம்மராசிக்கு ஐந்தாம் இடமான தனுர்மனைக்கு ஐந்தாம் வீட்டில் யோகாதிபதி பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறும் மேசராசியில் குரு பகவான் இருப்பது ஒரு விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். இப்படிப்பட்ட மேசக்குருவில் அவதாரம் செய்தவர்களை பார்த்தால் பெரும்பாலும் அரசியலில் மிகப்பெரிய தந்திரியாகவும் அரசியல் கஜானாவை அழை அசைக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் ஏன் உலக புகழ் பெற்றவராகவும் பலர் இருக்கின்றிருக்கிறார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று தான் சொல்லலாம். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவானுக்கு சிம்மராசிக்கு குரு வந்து மிகவும் நெருங்கிய நல்ல நட்பு கிரகமாகும். இது ஐந்து கூடிய யோக கிரகமாகும். இந்த குருவுக்கு பாக்கியம் சூரிய பகவான். அதனால்தான் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் இடமான தனுராசியில் ஆட்சி பெற்றிருப்பதை விட குரு பார்க்க கோடி நன்மை, ஆட்சி பெற்றிருப்பதை விட அவர் பாக்கியம் என்று சொல்லுடைய சூரிய பகவான் உச்ச வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய விசேஷ ஐந்தாவது பார்வையை ராசியை பார்ப்பது விசேஷம். ஏழாம் பார்வையை மோட்சஸ்தானை பார்ப்பது மங்களகரமான பொன்னாபரண யோகம். அவருடைய ஒன்பதாவது பார்வையை பா யோகம் என்று சொல்லக்கூடிய தனுராசியை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு இந்த உலகத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பாக்கியம் ஏற்படும். குலதெய்வத்தின் குருவர்களும் பொருவர்களும் கிடைத்து குபேரனா வாழக்கூடிய குபேர துல்லிய ராஜயோகம் ஏற்படும். அனைத்து தெய்வங்களையும் இவர் தரிசிக்கக்கூடிய, ஏன் தெய்வங்கள் கண்டிருந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் கிட்டும் மேஷத்தில் குரு உள்ளவர்களுக்கு மட்டும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம், இது இவர்கள் வாங்கி வந்த யோகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இப்படிப்பட்ட நிகழ்வு பெரும்பாலும் எல்லோ ஜாதகருக்கும் அமைவதில்லை. பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தனுர் ராசி. அந்த ராசியின் நாயகன் பெரும் பணக்காரன் குரு பகவான் பிரகஸ்பதி. அந்த குரு பகவான் வீட்டை யோகஸ்தானமான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு பாக்கியத்தை பார்ப்பது பல வழிகளில் இந்த ஜாதகருக்கு பரவலான பணக்கார யோகத்தை கொடுத்து, பதவி யோகத்தை கொடுத்து, மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து உலகம் போற்றும் உத்தமராபல வைக்கும். ஆனால் இப்படிப்பட்டவருக்கு மேஷத்தில் குரு வரும் பொழுது எதிரிகளும் உருவாகி கொண்டே இருப்பார்கள். அதே நேரத்தில் எதிரிகளும் இல்லாமல் துவம்சமாகி விடுவார்கள். இது இவர்கள் செய்த வரம் என்றே சொல்லலாம். ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், சக்தி தேவன் உமையவன் பார்வதியின் பராக்கிரமம் பெற்றவர்கள், மேலும் ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்றவர்கள், அப்பன் அரு அருமுக கடவுளான முருகப்பெருமானின் குருவர்களும் திருவருளும் ஒருங்கே பெற்றவர்கள் சிம்மராசி உய்த்த சிகரங்கள். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த மேஷக்குறி உள்ளவர்கள் அவசியம் குரு பகவானை நினைத்து கொண்டு முருகப்பெருமானை துதித்து கொண்டு நித்தமும் இருக்க வேண்டும். ஆறாய் பெருக பண்ணக்கூடிய முருகப்பெருமானை அனிதினமும் நீங்கள் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் என்ற திருப்புகழை திரு கந்தர் அலங்காரத்தை குறைந்தது தினந்தோறும் பதினாறு முறை பாடும் பொழுது உங்கள் வாழ்க்கை பதினாறு விதமான செல்வப்பெருக்கம் கிடைத்து வாழ்க்கையில் தனயோகம் பணயோகம் பால் பாக்கிய யோகம் கிடைத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பட்டியலில் சிம்மராசினர் வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணிய யோகம் பெற்றவர்கள். பொதுவாகவே குரு பகவான் யோகத்தை பார்ப்பது விசேஷம்.
அதுவும் அந்த இடம் மகாலட்சுமி ஸ்தானமான மகாலட்சுமி பிறந்த இடம் தனுராசி பூராட நட்சத்திரம் அல்லவா? அந்த ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதையல் ஒளி வருமானம், பராக்கிரமான மகாலட்சுமி வருமானம், தாய் தந்தையர் சேர்த்து வச்ச மூதாதையர் சொத்து வருமானம், எதிர்பாராத ஸ்திர சொத்து வருமானம், பல வழிகளை கடத்து உலகத்தில் உங்களை மிகப்பெரிய செல்வச்சிமானாக மாற்றுவது நிதர்சனமான உண்மை. அஷ்டலட்சுமியிலும் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமிகளும் பதினாறு செல்வ பெருப்புகளும் உங்கள் வீடு தடிவடி குபேர பகவான் குபேர துல்லியனாய் உங்கள் வீட்டில் வாழக்கூடிய ராஜ யோகத்தை குரு பகவான் மேஷத்தில் இருந்து இந்த தனுராசியை பார்ப்பது அது ஒரு மிகப்பெரும் ராஜயோகம், சூட்சம துல்லிய குபேர ராஜயோகம். அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் குரு பகவான் பாக்கியம் என்பது விசேஷமானது. தனயோகம், தனயோகம், தனயோகம்.